தண்ணி குடிங்க, கலப்பா இருக்கீங்க. சாப்பிட்டீங்களா?
இனிமேல் தான் சாப்பிடணும் சார்.
சாப்பாடு தரேன், சாப்பிட்றீங்களா? சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க. உங்கள் பேருனா?
பேர் மாதவன்.
உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
ஒரு 55 வயசு.
ஏன் இப்படி வெயிலில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணுறீங்க?
இது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நம்மளுக்கு சொந்த இது. இதை நான் சின்ன வயசுலேருந்து செய்கிறேன்.
ஒரு நாளைக்கு வியாபாரம் பண்ணீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் லாபம் மட்டும்?
200ரூவா, 250 ரூபா. ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்காது.
இப்போ நீங்களே தயாரிக்கிறீங்களா இல்லை வாங்கி விற்கிறீங்களா?
நான் வாங்கிட்டு வரோம். நான் இது பூரா நாங்கள் ரெடி பண்ணுறோம்.
வீட்டிலலாம்
நாம் வந்து யாரையும் நம்புறதில்ல. நம்மளே நாம் தான் நாம் நம்புகிறோம்.
எவ்வளோ பலூன்லாம்?
எல்லாமே மினிமம் 60 ரூபா.
ஆ
60 ரூபா சொல்லுவோம், 50 ரூபா கொடுத்துருவோம். ஏழையாக இருந்தாக்கா ஒரு 2-3 பிள்ளைங்க இருக்கிறாங்களா, 100 ரூபாய்க்கு ஒரு 3 கொடுத்துருவோம்.
சரி, எனக்கு ஒரு பலூன் கொடுங்க.
வாங்கிக்கோங்க.
இது எவ்வளோ?
40 ரூபா.
40 ரூபாயா? இந்தாங்க. என்ன பண்ணுறீங்க?
சரி பார்க்குறேன்.
மீதி சேஞ்ச் வேண்டாம். ஒரு நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டால் ஒரு 200 ரூபா கிடைக்குன்னு சொன்னீங்களா? ஸோ அதை நீங்களே வச்சுக்கோங்க, சரிங்களா? சந்தோஷமா
ஆ சார்.
போயிட்டு வரேன்.